T N P S C Tamil Nadu Public Service Commission examination, இது இப்போது மிகப்பெரிய அளவிற்கு வரவேற்பினை பெற்றிருக்கிறது. அரசு பணிக்கு செல்ல வேண்டும், அரசு அதிகாரியாக நான் பணியாற்ற வேண்டும். அருமையான மாணவர்களை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மாணவர்களே, நீங்கள் அப்படி ஒரு முடிவு எடுத்தால் ஒரு மிகச்சிறப்பான முடிவு. அதே நேரத்திலே இந்த உலகத்திலே, இந்த இந்தியாவிலே, இந்த தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்கு நேர்மையான அதிகாரியாக நான் இருப்பேன் அரசு பணியிலே என்ற ஒரு உறுதியை மொழியை இன்று நீங்கள் எடுக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த T N P S C examination group one examination இருக்கிறது. அதில் எப்படிப்பட்ட போஸ்டிற்கு செல்லலாம் என்று கூட கேட்டிருக்கிறார். டெப்டி கலெக்டராக செல்ல வேண்டும் என்று சொன்னால் குரூப் ஒன் எழுத வேண்டும். டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் செல்ல வேண்டும் என்று சொன்னால் குரூப் ஒன் எழுத வேண்டும். உதவி ஆணையர் வணிக வரித்துறை குரூப் ஒன் எக்ஸாமினேஷன், உதவி இயக்குனர் ஊரக வளர்ச்சித்துறை group one examination, district employment officer மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகர் அலுவலர் அவர் குரூப் ஒன் எக்ஸாமினேஷன், தீயணைப்புத்துறை மாவட்ட பதிவாளர், இவற்றிற்கெல்லாம் செல்வதற்கு குரூப் ஒன் எக்ஸாமினேஷன் எழுத வேண்டும். இந்த குரூப் ஒன் எக்ஸாமினேஷன் செல்வதற்கு ஒரு U G degree, under graduate degree, ஒரு பட்டப்படிப்பு நீங்கள் படித்திருக்க வேண்டும். இதிலே ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கிறது, ஒரு மெயின் எக்ஸாமினேஷன் இருக்கிறது. முதல் நிலை தேர்வு preliminary examination multiple choice question தான். நான்கு கேள் நான்கு பதில்கள் இருக்கும். ஒரு கேள்விக்கு நான்கு பதில் இருக்கும். அதில் ஒன்றை டிக் பண்ண வேண்டும். அருமையான மாணவர்களை, இதில் ஒன்று நான் சொல்கிறேன். ஒரு கேள்வியை நான் பார்த்தேன். இந்தியாவிலே ஆங்கிலத்தை ஆட்சி மொழியாக கொண்ட ஒரு மாநிலம் எது என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தார்கள். நான் சொல்கிறேன், இந்தியாவில் இன்றும் ஆங்கிலத்தை ஆட்சி மொழியாக கொண்ட ஒரு மாநிலம் இருக்கிறது. There is a state in India even today English is an official language என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. நாகாலாந்து என்பதுதான் சரியான பதில். ஆனால் அந்த ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து கோவா இருக்கும், டெல்லி இருக்கும். டெல்லிலாம் யூனியன் பிரதேசம். இது நமக்கு டிஸ்டிங்விஷ் பண்ண தெரிகிறதா என்று செக் பண்ணுவதற்காக அந்த கரண்ட் அஃபேர்ஸ் இல்லை என்று சொன்னால் ஜிகே என்று சொல்லக்கூடிய ஜெனரல் நாலேஜ் கேள்விகள் இதை போல கேட்பார்கள். ஒரு முறை இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸை நீங்கள் வாசித்து மனதிலே பதித்து விட்டால் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த ஞானம் எப்படிப்பட்டது தெரியுமா? மறக்கவே செய்யாது. நீங்கள் இனிமேல் இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் இந்த கேள்வியை கேட்டால் நிச்சயமாக உங்களால் பதில் சொல்ல முடியும். இந்தியாவில் ஆங்கிலத்தை ஆட்சி மொழியாக கொண்டிருக்கின்ற ஒரு மாநிலம் எது என்று கேட்டால் நாகாலாந்து என்று உடனடியாக உங்களால் பதில் சொல்ல முடியும். இது இயற்கையினுடைய நியதி, ஆண்டவருடைய கட்டளை. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் நிறைய வாசிப்பதன் மூலமாக இந்த தேர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். முதல் நிலை தேர்வு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். மெயின் எக்ஸாமினேஷன்ல மூன்று பேப்பர்ஸ் இருக்கிறது. ஒரு பேப்பருக்கு இருநூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் மூலமாக மூன்று பேப்பர்ஸ் எழுநூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு நீங்கள் எழுத வேண்டும். மிக மிக முக்கியமான கண்டிஷன் என்ன தெரியுமா அருமை செல்வங்களே? தமிழ் தகுதி தேர்வில் கண்டிப்பாக நாற்பது சதவீத மதிப்பெண்களை கண்டிப்பாக எடுத்திருக்க வேண்டும். கட்டாயம், it is compulsory. அதற்கு பிறகு இன்டர்வியூ நூறு மதிப்பெண்கள். தமிழ் தகுதி தேர்வில் கண்டிப்பாக நாற்பது சதவீத மதிப்பெண்கள். அப்போ தமிழுக்கென்று ஒரு போர்ஷன் இருக்கிறது, அதில் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் குரூப் ஒன் ஆபீசராக இருந்து ஒரு மாவட்டத்திலே நீங்கள் உதவி ஆணையர் வணிக வரித்துறையாக, டெப்டி கலெக்டராக, டெப்டி கமிஷனர் போலீஸாக நீங்கள் வருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. குரூப் டூ தேர்வுகள் அதில் டூ ஏயும் இருக்கிறது, டூவும் இருக்கிறது. முக்கிய பதவிகள் எவை என்று சொல்லி இந்த மாணவர் கேட்டிருக்கிறார். நகராட்சி ஆணையாளராக செல்ல வேண்டும் என்று சொன்னால் குரூப் டூ பரீட்சை எழுத வேண்டும். துணை சார் பதிவாளர், உதவி தொழிலாளர் நலத்துறை அலுவலர், வருவாய் உதவியாளர், கூட்டுறவு முதுநிலை ஆய்வாளர், ஏதேனும் ஒரு டிகிரி படித்திருக்க வேண்டும், ஒரு யூஜி டிகிரி படித்திருக்க வேண்டும், பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். இங்கேயும் அதே போல பிரிலிமினரி தேர்வு இருநூறு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். அந்த இருநூறு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல நூறு வினாக்கள் ஜெனரல் தமிழ், ஜெனரல் இங்கிலீஷ், இருபத்தைந்து வினாக்கள் பேசிக் மேத்தமேட்டிக்ஸிலிருந்து கேள்விகள் வரும், எழுபத்தைந்து வினாக்கள் ஜிகே என்று சொல்லக்கூடிய ஜெனரல் நாலேஜ், பொது அறிவு சிந்தனை, அதன் மூலமாக கேள்விகள் வரும். எனக்கு இன்னும் கூட அந்த குரூப் டூ தேர்விலே கேட்ட கேள்வி ஞாபகத்தில் இருக்கிறது. நான் கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி வரும்போது அங்கே இந்த குரூப் டூ தேர்வில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார்கள். அப்போது கலைஞர் ஐயாவும் இருக்கிறார்கள், ஜெயலலிதா அம்மாவும் இருக்கிறார்கள், இரண்டு பேருமே முதலமைச்சராக இருந்தவர்கள் நமக்கு தெரியும். அந்த காலகட்டத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, தமிழ்நாட்டில் உள்ள மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன என்பது ஒரு கேள்வி. இது எல்லாருக்குமே தெரிந்த பதில். இப்போது நான் சொல்வது ஒரு பத்து அல்லது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக. இந்த கேள்வி கேட்ட அந்த நேரத்தில் எலெக்ஷன் வந்தது, பாராளுமன்ற தேர்தல் வந்தது. இந்த பாராளுமன்ற தேர்தல் வரும்போது கலைஞர் ஐயாவும் வந்து பிரச்சாரம் செய்கிறார், ஜெயலலிதா அம்மாவும் வந்து பிரச்சாரம் செய்கிறார். இரண்டு பேரும் பத்திரிகை செய்திகளிலே மாறி மாறி சொன்ன விஷயம் நாற்பதும் நமதே, நாற்பதும் நமதே, நாற்பதும் நமதே என்று சொல்கிறார். இந்த நேரத்திலே குரூப் டூ எக்ஸாமினேஷன்ல இந்த கேள்வி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். கலைஞரையா சொன்னது எப்படி தவறாக இருக்க முடியும்? ஜெயலலிதா அம்மா சொன்னது எப்படி தவறாக இருக்க முடியும்? நாற்பது என்று சொல்லிவிட்டார்களே என்று சொல்லி அங்கே இருந்த ஆப்ஷன்ல நாற்பது ஆப்ஷன், முப்பத்தொன்பது ஆப்ஷன், நாற்பத்தொன்னு ஆப்ஷன், இதிலே ஐம்பத்தைந்து சதவீத மாணவர்கள் நாற்பது என்று டிக் அடித்து விட்டார்கள். அருமையான மாணவ செல்வங்களே, அதனுடைய ஆன்சர் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெறும் போது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி என்று சொல்லப்படுகின்ற புதுச்சேரியிலும் தேர்தல் நடைபெறும். அவற்றையும் சேர்த்து நடைபெறுகின்ற காரணத்தால் இந்த தலைவர்கள் நாற்பதும் நமதே என்று சொல்லுகிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது தான் சரியான பதில். நாற்பத்தைந்து சதவீத மாணவர்கள் தான் அந்த காலகட்டத்திலே சரியாக பதிலளியிருந்தார்கள். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், you must be able to distinguish between the questions and also answer. அதை பகுத்தறிந்து அழகாக நீங்கள் பதில் எழுத தெரிய வேண்டும் என்பதை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மெயின் எக்ஸாமினேஷன், இது ஒரு மூன்று மணி தேர்வு, மூன்று மணி நேர தேர்வு, முந்நூறு மார்க்ஸிற்கு நீங்கள் எழுத வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், இதிலும் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் கட்டாயம் தமிழ் தகுதி தேர்விலே எடுத்திருக்க வேண்டும். நாற்பது மதிப்பெண்கள் டைரக்ட் இன்டர்வியூக்காக உண்டு. குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன், இதில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்காக குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன், ஸ்டெனோ டைபிஸ்டுக்காக குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன், பில் கலெக்டராக செல்வதற்கு குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன், விஏஓ என்று சொல்லக்கூடிய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக செல்வதற்கு குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன், ஃபீல்டு சர்வேயராக செல்வதற்கு, டிராஃப்ட்ஸ்மேன் வரைவாளர் செல்வதற்கு group four examination. Plus two தகுதி இருந்தால் போதும். குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் எழுதுவதற்கு நீங்கள் பிளஸ் டூ தகுதி இருந்தால் போதும். ஒருவேளை குரூப் ஃபோர் தேர்வு உங்களுக்கு அறிவிக்கப்பட்டால் பிளஸ் டூ முடித்த மாணவர்கள் கூட எழுதலாம். அதற்கான பயிற்சிகளில் நீங்கள் இணையாக ஈடுபடலாம். பேப்பர் ஒன்ல நூறு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் உண்டு.
இதிலும் சொல்கிறேன், தமிழ் மொழி தகுதி தேர்வு நாற்பது சதவீத மதிப்பெண்கள் கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். பேப்பர் டூ எழுபத்தைந்து வினாக்கள் ஜிகேயில் இருக்கும், இருபத்தைந்து வினாக்கள் ரீசனிங்ஸ் என்ற பகுதியில் இருக்கும். இவற்றிலும் நீங்கள் ஈடுபட்டு குரூப் ஃபோர் தேர்விலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.